அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாறன். டிசம்பர் பத்து நாளை மனித உரிமை நாள் வந்து உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுது. அந்த அடிப்படையில் மனித உரிமை மீறல்கள் பத்தி பல்வேறு ஜனநாயக சக்திகளும் பல்வேறு உழைக்கும் மக்களும் தங்களோட விவாதத்தை வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் மனித உரிமை மீறல் இன்றைக்கு குறிப்பா இந்த தருணத்தில் எப்படிப்பட்ட நடந்துட்டு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க, குறிப்பா இஸ்ரேல் பாலஸ்தீன போர் ஒரு இன அழிப்பு போரையே வந்து இஸ்ரேல் அரசாங்கம் வந்து இன்னைக்கு நடைபெற்று, ஏன் இஸ்ரேலுக்கு நம்ம இந்த பாலஸ்தீன போரை வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் நடைபெறக்கூடிய மனித மீறல்கள், மனித உரிமை மீறல்கள் இன்னைக்கு சொல்லாதெல்லாம் துயரத்தை வந்து ஏற்படுத்தி, குறிப்பா இந்த நெத்தனியா அரசாங்கம் பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. அது எந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைகளை இன்னைக்கு போர் விதி என்று சொல்லக்கூடிய அவங்க சொல்லக்கூடிய அந்த போர் விதி மீறல் கூட இன்னைக்கு நடைபெற்று. எந்த அடிப்படைன்னா பல்வேறு நாடுகளும் குறிப்பா ஐநா வந்து மருத்துவமனைகள் வந்து குண்டு வந்து வீசக்கூடாது, பள்ளிகள் மீது குண்டுகளை வீசக்கூடாது, நிறுவனங்கள் மீது குண்டு வீசக்கூடாதுன்னு சொல்லி பல்வேறு விதிகளை வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் நெத்தனியா அரசாங்கம் காலில் போட்டு குப்பை தொட்டில போட்டு இன்னைக்கு குறிப்பா மருத்துவமனைகள் மீதும் மக்கள் அதிகம் கூடுற இடத்துல மீதும் குண்டுகளை போட்டு இன்னைக்கு பச்சிளம் குழந்தைகளை வந்து கொன்னுட்டு இருக்கு. இப்பேற்பட்ட மனித உரிமை மீறல் எந்த வரலாற்றிலையும் நிகழாம குறிப்பா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழலை வந்து மனித உரிமை மீறல் வந்து எக்கச்சக்கமா நடைபெற்று. அந்த அடிப்படையில தான் இஸ்ரேல் பாலஸ்தீன இந்த மனித உரிமை மீறலை கட்டாயம் நம்ம பேச வேண்டியது இருக்கு. இன்னொரு முறை பார்த்தோம்னா, இது ஏதோ இஸ்ரேல் அரசாங்கம் இல்ல நெத்தனியாவை மட்டும்தான் அப்படி இருக்காருன்னா அப்படி கிடையாது. இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய பல நாடுகள் இருக்குது. அதுல குறிப்பா சொல்ல போனோம்னா, இன்னைக்கு இந்த போர், இந்த இன அழிப்புக்கு அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஆயுத உதவியாகட்டும், அவர்கள் கொடுக்கக்கூடிய ராணுவ உதவி, பணம், இதெல்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அந்த மனித உரிமை மீறலுக்கு இந்த அமெரிக்கா முழு ஆதரவையும் கொடுத்துட்டு. ஏன் அமெரிக்கா இன்னைக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்களோட வியாபாரமே, அமெரிக்காவோட முன்னணி வியாபாரமே அணு ஆயுதங்களை விற்பனை பண்றது. இந்த போர்கள் வந்து உலகம் முழுக்க நடைபெறதுக்கான முதல் காரணமாவே இன்னைக்கு அமெரிக்காவும் அந்த பேட்ட ரவுடியா சொல்லக்கூடிய இந்த அமெரிக்க ஏகாதிபத்தியம் இந்த மனித உரிமை மீறலை தாண்டி மனித அழிப்பையும் குறைந்தபட்சம் இருக்கக்கூடிய மனித தன்மையும் வந்து உலகம் முழுக்க நடத்திட்டு இருக்குது பல்வேறு போர்கள் மூலமா. அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர் வந்து மிகப்பெரிய ஒரு மனித உரிமைக்கான ஒரு முக்கிய புள்ளியா நம்ம இன்னைக்கு பேச வேண்டியது இருக்குது. இப்போ இன்றைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனம் மட்டும்தான் இந்த மனித உரிமை மீறல் வந்து நடத்திட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. குறிப்பா இன்னைக்கு India வில் நடைபெறக்கூடிய மனித உரிமை மீறல்கள் எந்த லெவலுக்கு இருக்கு அப்படின்னு மணிப்பூர்ல நடந்த கலவரம் வந்து அதுக்கு சான்று. பல இளைஞர்கள், பல ஆண்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி இழுத்துட்டு போறாங்க. இந்த கலவரத்துக்கு முக்கியமாக அங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் கும்பல்ன்றது பல்வேறு நிறுவனம் இருக்கு. ஆனா இதை கண்டிச்சு இங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கமோ இல்ல மோடி அரசாங்கமோ எந்த ஒரு துரும்பையும் மிரட்டல. அது மட்டுமா அப்படி கிடையாது. இன்னைக்கு சிறுபான்மையினரோட வழிபாட்டு தலங்கள் வந்து இடிக்கப்பட்டு இருக்கு. பல்வேறு வழிபாட்டு தலங்களை மேலும் இடிக்கிறதுக்கான நடவடிக்கையை வந்து இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் நடத்திட்டு இருக்காங்க. யூபியில் நடந்த சம்பல்ன்ற அந்த வழிபாட்டு தலங்கள்ல தங்களோட கோயில் இருந்ததாகவும் அதை ஆய்வு செய்யறதுக்கு சட்டத்தின் அடிப்படையிலே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு India ல பெண்கள் வந்து வாழ தகுதியற்ற நிலைமை வந்து இன்னைக்கு உருவாகியிருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் பல பெண்கள், குறிப்பா வந்து கல்லூரி மாணவிகள், சிறு பெ சிறுமிகள் வந்து பாலியல் வல்லுறவுக்கு வந்து ஆட்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட மனித உரிமை மீறல்கள் வந்து India ல மேலும் அதிகரிச்சுட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணமா இருக்கக்கூடிய இந்த ஆகமிக பிற்போக்கான இந்த பாசிச கும்பல் வந்து தொடர்ந்து தங்களுக்கான ஒரு இந்து ராஷ்டிரத்தை அமைக்கிறதுக்கான ஒரு சட்டத்தை வந்து இன்னைக்கு நிலைநாட்டியிருக்காங்க. அப்ப அதற்கு இந்த மனித உரிமை மீறலுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நபர்களாகட்டும், ஜனநாயக சக்திகளாகட்டும், சமூக செயல்பாட்டாளர்கள் வந்து மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள்ன்ற பேர்ல வந்து சட்டத்தின்படியே தங்களுக்கான ஒரு இந்து ராஷ்டிரத்தை அமைக்கான நடவடிக்கை வந்து இன்னைக்கு ஈடுபட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு அமெரிக்கா ஒரு புறம் வந்து தங்களை ஒரு உலக மேலாதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்காக இருக்கட்டும், இல்ல இஸ்ரேல் ஆகட்டும், இன்னைக்கு பல நாடுகள்ல வந்து பாசிஸ்டுகள் தங்களோட ஆட்சி அதிகாரத்தை வந்து நிலைநாட்டுறதுக்காக துடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இது வெறுமன மனித உரிமை மீறல் என்பது தன்னிச்சையா நடைபெறது இல்லை. இந்த பாசிஸ்டுகள் தங்களை பயன்படுத்தி கொண்டு தங்களுக்கான ஒரு சட்டத்தை நிறைவேற்றி சட்டத்தின் மூலியமாவே ச தங்களுக்கான சர்வாதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்கான சூழல் வந்து இன்னைக்கு உருவாயிருக்கு. எனவே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போராகட்டும், இன அழிப்பாகட்டும், இல்லை India வில் நடைபெறக்கூடிய இந்த அனைத்து இந்து ராஷ்டிரத்தை நடவடிக்கையாகட்டும், இதெல்லாம் எதை உணர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, குறைந்தபட்ச ஜனநாயக உரிமை கூட இங்க இல்லை, சட்டத்தின் ஆட்சி இங்க இல்லைன்றதான் மேலும் மேலும் நமக்கு உணர்த்துது. எனவே அனைத்து போர்களையும் நிறுத்துவதற்கான குரலை நம்ம இந்த டிசம்பர் பத்துல வந்து கொடுக்கிற அதே நேரத்தில் மக்களுக்கான ஜனநாயகத்தை வழங்கக்கூடிய, மக்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை உரிமை வழங்கக்கூடிய ஒரு சட்டத்தை வந்து நிலைநாட்டணும். அதற்கான ஒரு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை India வில் நிறுவதற்கான சூழலையும் அதற்கான உறுதிமொழியையும் நாம இந்த டிசம்பர் பத்துல வந்து உறுதியேற்க வேண்டிய தருணத்தை வந்து இருக்கும். அந்த அடிப்படையில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த வலதுசாரிகளை கண்டிக்கிற அதே நேரத்தில் India வில் இருக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலை வீழ்த்துவதற்காகவும், அதை வீழ்த்தி முடித்த பின் நமக்கான ஒரு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசையும் மக்களுக்கான சட்டத்தையும் வகுக்க வேண்டிய தருணத்தை இந்த நாளில் நாம் அனைவரும் உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.